ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. Abirami Andhadhi யில இன்றைக்கு பதினான்காவது பாடலை அனுபவிக்க இருக்கின்றோம். அம்பாளோட கருணை தன்னழி அப்படிங்கிறார். அது எப்பேற்பட்ட கருணையை சொல்கின்றது. அவள் எப்பேற்பட்ட கருணாசாகரி, தயாசாகரி, அவளுடைய தன்னழி எப்படிப்பட்டது அப்படின்னு சொல்றார். வந்திப்பவர் உன்னை வானவர் தானவர் ஆனவர்கள், சிந்திப்பவர் நற்திசைமுகர் நாரணர் சிந்தை உள்ளே, வந்திப்பவர் அழியா பரமானந்தர் பாரில் உன்னை சந்திப்பவர்க்கு எளிதாம் எம்பிராட்டி நின் தன்னழியே அப்படின்னு சொல்றார். வந்திப்பவர் உன்னை வானவர் தானவர் ஆனவர்கள், சிந்திப்பவர் நத்திசை முகர் நாரணர், சிந்தை உள்ளே பந்திப்பவர் அழியா பரமானந்தர், பாரில் உன்னை சந்திப்பவர்க்கு எளிதா எம்பிராட்டி நின் தன்னழியே அப்படின்னு சொல்றார். அம்பாள் புவி ஏழையும் படைத்தவள்னு சொல்லிட்டார். ஈரேழு புவனங்கள் பதினான்கையும் படைத்தவள். படைத்தவள்னா அவளுக்குத்தான் எல்லாமே சொந்தம். அவள் எந்த நிலையில் உள்ளவள் இல்லையா? உலகத்தையே ஸ்ரீ மாதா, ஸ்ரீ மகாராஜ்னி, ஸ்ரீ சிம்ஹாசனேஸ்வரி, உலகத்தையே ஒரு குடையின் கீழ் ஆளக்கூடிய திறமை பெற்றவள் அம்பாள். பெரிய நிலையில இருக்கிறவள் கீழ்நிலையில் உள்ளவர்களுக்கெல்லாம் எப்படி உதவி, பெரும் கருணை அவள்கிட்ட இருக்குங்கிறதான் அவளுடைய தன்னடியாக இங்க சொல்றார். ஒரு பெரிய பணக்காரர் இருக்கார். அவர் வீட்டுல வேலை செய்யற ஒரு ஒருத்தர், அவர் கொஞ்சம் ஏழையானவர். அவர் வீட்டுல ஏதாவது ஒரு விசேஷம்னா அவர் வந்துட்டாருன்னா அந்த எல்லாருமே அவரையே சுத்தி நின்று அவர் வந்தாரேன்ட்டு அவர் போனதுக்கு அப்புறம் அவரையே பத்தி பெருமையா பேசுவா. அவர் எப்படி வந்துட்டு போனார் வந்துட்டு போனார்னு அதையே சொல்லுவா பெருமையா. அவர் கூட வந்துட்டு போனார் எங்க வீட்டுக்கு அப்படிம்பா. அப்போ எப்ப பேச்சு வரும்போது கூட அவர் அந்த இதுக்கு எங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு அவர் வந்திருந்தாரியா அப்படின்னு சொல்லுவா பெருமையா. அப்போ பெரிய நிலையில் உள்ளவர்கள் தன்னை விட கீழாத நிலையில உள்ளவர்களுக்கு இறங்கி வந்து செய்தார்னா அது எப்பேற்பட்ட பெருமையாக நாம் எண்ணுகின்றோம். அப்ப அது பெரிய கருணை, அவருக்கு பெரிய மனசையா நம்ம வீட்டுக்கெல்லாம் வந்துட்டு போயிட்டாரு அப்படிங்கிறோம். அப்ப இந்த மாதிரி உள்ளதுக்கே நம்ம வந்து ஒரு வியந்து சொல்கிறோம் என்றால், நமக்கு எல்லாருக்கும் அரசியாக இருக்கக்கூடியவள், இந்த உலகத்துக்கே படைத்தவள். அப்ப அதை நாம எப்படி சொல்லுவோம்? அதை ஒரு வரலாற்றாக கதையாக சொல்லிட்டே இருக்கலாம்.
அம்பாள் எளிமையானவள், தன்னை நம்பி வருகின்ற அடியவர்களுக்கு அருளை வாரி வழங்கக்கூடியவள். இதே அபிராமி பட்டர் அவருக்கு தோன்றது. ஏன்னா நிறைய பேர் சொல்லியிருக்கார், நாயில் கடையாய் கிடந்த அடியேருக்கு தாயில் சிறந்த தயாவான தத்துவனே அப்படின்னு வந்து மாணிக்க வாசக பெருமான் சிவபுராணத்துல சொன்னார். நான் மிகவும் கீழ்நிலையில் இருக்கின்றவன், எனக்கும் நீ கருணையை காட்டி என்னை ஆட்கொண்டாயே அப்படின்னு அந்த எளிமையோட பெருமையை பாராட்டி சொல்றார் அபிராமி பட்டர் இதுல. அப்போ எளிமையை நாம எல்லாரும் நம்ம நிலைமையில இருக்கிற வாழ்வோட அப்படியே கலந்து பழகிறது வந்து சகஜம். நம்ம நம்ம நிலைமையில இருக்கிறவா கூட அப்படியே பழகுவோம் இல்லையா, அதை மாதிரி. ஆனால் ரொம்ப உயர்ந்த நிலையில இருக்கிறவர்கள் வந்து அந்த இதை விட்டுட்டு தன்னை விட தாழ்ந்த நிலையவர்கள்ட்டக்க எந்த இதையும் பாரபட்சம் பாராட்டாமல் ரொம்ப எளிமையா சௌ சௌஜன்யமா பழகினா அதை எப்படி சொல்லுவா இல்லையா? அதைத்தான் எளிமையோட பெருமை. அது யாருக்கிட்டக்க இருக்கிறதோ அது அவர்களுடைய உயர்வை காட்டுகிறது அப்படின்னு சொல்ற. ஒரு வீட்டுக்கு உறவினர்கள் வந்தா அது அதிசயமா தெரியாது. பெரிய செல்வர் வந்தா, செல்வந்தர் வந்தா, அவர் மேனேஜர் வந்தா, பாஸ் வந்தா அப்படின்னா எப்படி பெருமையா சொல்றா இல்லையா? அப்ப அதையே பத்தி எல்லாரும் சொல்லுவா. நம்ம வந்தது கூட அது தெரியல, அவர் வந்தோன்னா அதையே பார்த்துட்டு நிப்பா எல்லாரும். இப்போ அம்பாளோட தன்னழி, உள்ள உயிர் அப்படியெல்லாம் குளிர்விக்கக்கூடிய அவளுடைய கருணை, அது அபிராமி பட்டர் எப்படி எடுத்து சொல்றாரு இந்த பாட்டுல அப்படின்னு சொல்லி எளிமையா முதல்ல அவளுடைய இதை சொல்றார். அவள் எப்பேற்பட்டவள், உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடியவள், அவள் எப்படி எனக்கு எளிமையான எனக்கு எப்படி வந்து அருள் செய்கின்றாள்னு அழகா சொல்றார். அப்ப அவள் உயர்வு எப்படிப்பட்டது? அம்பாள் உலகத்தையே படைத்தவள், உலகமே ஒரு குடையின் கீழ் ஆள்வள்னா அவள் எந்த உயர்ந்த ஸ்தானத்தில் இருப்பவள்? அவளுடைய சிந்தாமணி கிரகம், ஸ்ரீபுரத்துல சிந்தாமணி கிரகத்துல வசிக்கின்றாள். அவளுடைய அப்ப வீடு எப்படி இருக்கணும் இது சொல்லுவா. இத்தனை பெரிய வீடு, பெரிய பங்களா, எட்டு ஏக்கர்ல கட்டியிருக்கா, பத்து ஏக்கர்ல கட்டியிருக்கான்னு. இது உலகத்திலேயே பெரிய வீடு அவளோடது அரண்மனை. அவள் ராஜராஜேஸ்வரி, உலகத்தையே ஆள்கின்றவள். அப்ப அவளோட இதுக்குள்ள நம்ம சாதாரணமா ஒரு பெரிய பணக்கார வீட்டுக்குள்ளேயே நாயை வச்சிருப்பா, கூர்க்கா வச்சிருப்பா, அவளெல்லாம் தாண்டி உள்ள போகணும். இப்ப அம்பாள் எல்லாருக்கும் தலைவியானவள். இவளை அணுகுவது வந்து கடினமா அப்படின்னா கடினம் இல்லை. அவள் வந்து கட்டுக்காவல் வந்து காரணம் இல்லை இதற்கு. அவளை பார்ப்பதற்கு அவளுடைய அரண்மனையில அத்தனை கூட்டமா. சௌந்தர்யலகரியில நம்ம பார்த்திருக்கோம், அவ வந்து பணியிறா, இவ வந்து இந்த காலில் பணியிறா, அவளோட கிரீடம்லாம் பட்டு அவளோட கால் நகங்கள்லாம் ஒளி வீசுகிறது. சௌந்தர்யலகரியில ரொம்ப அழகா சொல்லியிருப்பார் ஆதிசங்கர பகவத் பாதாள. எல்லாரும் வந்து வணங்கிட்டே இருக்கா. அப்போ அந்த அரண்மனையில எப்படி கூட்டங்கள் இருக்கா, முப்பத்து முக்கோடி தேவர்களை வந்து வணங்கிட்டே இருக்காளாம்.
இதுல யாரெல்லாம், ஏன்னா அவள் தான் வந்து எல்லாருக்கும் ஆணை பிறப்பிக்க கூடியவள். நாம ஏற்கனவே பார்த்தோம், பிரம்மா விஷ்ணுவை படிச்சார், எல்லாரையும் படைத்து அவரவர்களுக்கு தொழிலை பிரித்து கொடுத்து அவர்கள் எல்லாம் சரியாக செய்கின்றார்களா என்பதை தன்னுடைய குடை கண்காணிப்பில் வைத்து கொடுக்க கொண்டு கூடியவள். அப்ப இவர்கள் எல்லாமே அவளை வணங்குவதில் வந்து ஆச்சரியமில்லை. She is the boss of all இல்லையா? அப்போ அவளுடைய பார்க்க உள்ள வரும்போதே அவளை பார்த்து விழுந்து வணங்கிட்டே வராளா எல்லாரும். பெரியவாளை பார்க்க வந்தா இடுப்புல பார்ப்போம், இடுப்புல தூக்கி இதை கட்டிட்டு த கையை கும்பிட்டுட்டு அப்படியே தன்னுடைய உடல்லாம் கீழே படும்படி இப்படியே விழுந்து வணங்கிட்டே வருவார். நம்ம நிறைய பார்க்கிறோம். இல்லாட்டா கையை கட்டிட்டு தள்ளி நின்று வாயை பொத்திலாம் நிற்பா. நம்ம நிறைய பார்த்துருக்கோம். அப்ப யாரெல்லாம் இப்படி இருக்கா அவளோட அரண்மனையிலன்னு பார்த்தா இந்திரன் இருக்கானா, வர்ணனா, அக்னி, வாயு, குபேரன், சூரியன் கூட அப்படியே நிற்கிறாராம் தூண் பக்கத்துல. இப்ப யாரெல்லாம் வந்திருக்கா அப்படின்னு சொன்னா யார் வரலைங்கிறது கணக்கெடுக்கிறது ஈஸி, யார் வந்திருக்காங்கிறது பார்க்கவே வேண்டாம். அவ்வளவு கூட்டம் இருக்கான். முப்பத்து முக்கோடி தேவர்களும் வந்து அவர்களுடைய அவளுடைய அடியை பணிந்து கொண்டே இருக்கின்றார்களாம். அம்பாளை எல்லாம் வணங்கிட்டே இருக்கா. அதனாலதான் என்ன பண்ணார், வந்திப்பவர் உன்னை வானவர் தானவர் ஆனவர்கள்னு சொல்லிட்டார். மனிதர்கள் வந்து எப்படி வானவர்களும் தானவர்களும் ஆனார்களான்னா அவர்களோட செயல்கள் நிறைய தேவர்கள் அசுரர்கள் எல்லாரும் எப்படி வந்தா இந்த பூலோகத்துல மானிடராக பிறந்து நல்ல செயல்களை எல்லாம் செய்த போது அவர்கள் தேவர்களாகவும், தீய செயல்களை செய்பவர்கள் வந்து அசுரர்களாகவும் ஆனார்கள்ங்கிறதான் இதுல வானவர் தானவர் ஆனார்கள். அவர்களுடைய செயலுக்கு ஏற்றவாறு அவர்கள் வந்திப்பவர் உன்னை வானவர் தானவர் ஆனவர்கள், அப்படி மாறியவர்கள் எல்லாம் உன்னை வணங்கிக் கொண்டே இருக்கின்றார்கள் அப்படிங்கிறார். ஏன்னா எல்லாம் நல்லது செய்யும் போது தேவ தெய்வர்கள் சொல்றா, தீய சொல்ப புரிபவர்களா அசுரர்களா மாறுவார்னு நம்ம இது மூலமா தெரிஞ்சுக்கலாம். வந்திப்பவர் உன்னை வானவர் தானவர் ஆனவர்கள் அப்படின்னு சொல்றார். ஏன்னா வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் நம்ம குரல்ல திருவள்ளுவர் சொல்லி நம்ம படிச்சிருக்கோம். நற்பண்புகள் நற்பண்புகள் இருந்தா அவனும் தெய்வமாகலாம் தெய்வமாகலாம் அப்படின்னு பார்த்திருக்கோம் ஒரு பாட்டு. மனிதன் என்பவன் தெய்வமாகலாம் தெய்வமாகலாம் அப்படின்ட்டு. அப்போ நற்பண்புகள் இருக்கும் பொழுது தெய்வமாக மாறு. ராமாயணமே பார்த்திருக்கோமா, ராமன் மனிதனாக அவதாரம் எடுத்து எப்படி வாழணும் மனிதன்கிறத காமிச்சு எப்படி காவிய தலைவனாக இருந்தாங்கிறத. அப்போ அவர்கள் எல்லாம் உடலால வணங்குவதனால இதுல வந்து வந்திப்பவர் அப்படின்னு சொல்றார். சரீரத்தால மட்டும் வணங்குவதுங்கிறது வந்து சரியை அப்படின்னு சொல்லப்படுறது. அதனால சரீ சரீரத்தால அவர்கள் வணங்குவதனால அவர்களை வானவர் தானவர்கள் எல்லாம் சரீரத்தால.
தேவர்கள் வணங்குறார், அசுரர்கள் வணங்குறார். ஏன்னா தேவர்கள் வணங்குறதுன்னா சரிங்களா, அம்பாளுக்கு அம்பாளோட சந்நிதியில எல்லாரும் ஒன்று, நாம் எல்லோருமே அவள் முதல் குழந்தைகள் தான். அசுரர்களை எல்லாம் அவளை அடக்கி ஆளக்கூடியவள் தான். ஏன் அப்ப அசுரர்களும் வந்து வணங்குறார்கள்னா அவர்கள் தவம் செய்து ஆற்றலை பெற்றால் தானே அவர்களால மற்றதெல்லாம் செய்ய முடியும். அதனால அவர்களும் வந்து அம்பாளை வணங்குகின்றார்கள் அப்படிங்கிற அவளுக்கு அம்பாளுக்கு எல்லாருமே சமம்தான். அவருக்கு வந்து எல்லாருமே குழந்தைகள். அவளுக்கு வரத்தை கொடுப்பார். அசுரர்களும் நல்ல கல்வி கேள்வி ஞானத்துல சிறந்தவர்கள், நல்ல தவம் செய்து நல்ல ஆற்றலை பெறுகிறார்கள். ஆனால் அதை வந்து கெட்ட வழியில பயன்படுத்தும் போது அம்பாள் அவர்களை அழித்து விடுகின்றாள். அதனால தான் சொல்றா, அவள் வந்து எல்லா அசுரர்கள் தேவர்களுக்கெல்லாம் எப்பெல்லாம் சங்கடத்தை கொடுத்தாலும் அப்ப அவர்களை எல்லாம் அழித்து தேவர்களுக்கெல்லாம் காப்பாற்றினவள் அன்னை. அதனால தேவர்கள் வந்து வணங்குறா, எப்பொழுது வந்தித்து வாழ்த்தி வணங்குகிறார்கள். அசுரர்களும் அவர்களுடைய அவள் அம்பாளுடைய வீரத்தை தெரிந்ததினால் அவர்களும் அவளையே வணங்கி நின்று ஆற்றலை பெறுவதற்காக அவர்களும் வந்து வணங்கி இருக்கின்றார்களா. ஏன்னா வானவர் வணங்கவும் தானவர் வந்திக்கவும் அம்பாள் எப்படி இருக்காளாம், பெரிய சிம்மாசனத்துல வீற்றிருக்கக்கூடியவள். அப்போ அடுத்தாப்புல பார்த்தோம்னா ஒரு அரண்மனை வந்துன்னா வீடுன்னு வந்துன்னா ஒரு வாசல், அதுக்கப்புறம் உள்ள கூடம், அப்படி ஒவ்வொரு கட்டா இருக்கிற மாதிரி அரண்மனையிலையும் அடுத்தாப்புல உள்ள கூடம் வரும் இல்லையா. இதுல கூடத்துக்கு வந்தா எங்க இருக்குன்னு பார்த்தோம்னா அங்க யார் இருக்காளாம், அங்கேயும் நிறைய கூட்டம் இருக்கு. அதுக்கப்புறம் தனித்தனியா ரூம், நல்ல முக்கியமானவாளெல்லாம் சந்தித்து பேசுவாள், அந்த ரூம்ல வந்து பேசுறதுக்கு அந்த மாதிரி ரூம்கள்லாம் இருக்கு. அப்போ ஒரு இதுல யார் இருக்காளாம், சிந்திப்பவர் நத்திசை முகர் நாரணர். அம்பாள்கிட்ட வந்து தங்களுடைய குறைகள்லாம் சொல்லி என்ன பண்ணணும், நான் இப்படி செய்யறேனே கரெக்டா செய்யணுமான்ட்டுலாம் அவள்கிட்ட வந்து கேட்டு ஆலோசனை பெறுவா. அப்போ அவளுக்கெல்லாம் அவ ஆலோசனை சொல்லி அருள் செய்யக்கூடிய இடம். இப்ப யார் இந்த யாரை பார்த்தோம்னா இப்ப யாரு உட்கார்ந்துட்டு இருக்கா அவளுடைய கட்டளை வாங்குறதுக்கு அருளை வாங்குறதுக்கு? அவர் என்னன்னா நான் முகன் அப்படிங்கிறார். நத்திசை முகர், எல்லா திசைகளிலும் நான்கு பக்கங்களிலும் முகங்களை உடையவர், எட்டு கண்களை உடையவர். அவர் வந்து படைப்பு கடவுள் இல்லையா. அவர் ஏதோ சிந்தனையில சிந்திப்பவர் அப்படிங்கிறார். எப்படி அம்பாள் நம்மளுக்கு இந்த சிந்த படைக்கிற தொழில் கொடுத்துருக்காளே, இதை எப்படி நல்ல முறையில பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் பத்தி அவளுடைய அருள் வேணுங்கிறதுக்காண்டி அவர் அப்படியே கண்ணை மூடி தியானத்துல உட்கார்ந்துட்டு இருக்காரா, சிந்திச்சுட்டு இருக்காளாம். யோகம் செய்பவரை போல அவர் அப்படியே ஆழ்ந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறாராம். அம்பாளை தன்னோட உள்ளத்துல தியானம் பண்ணிட்டு இருக்கார். அதனால இவர் நேர்ல வந்து நம்ம பெட்டிஷன் சொல்றதை விட இவர் அவரையே மனசுக்குள்ள நினைச்சு அதனால அவளோட அருள் பெற்று தன்னுடைய தொழிலை ஒழுங்காக செய்வதற்காக இவர் தியானத்தினால் அம்பிகையை எளிதில் காணலாம் அப்படிங்கிறதுனால சிந்திப்பவர் நத்திசை முகர். அதே மாதிரி நாரணர் அடுத்தாப்புல அவருக்கு அடுத்த இதுல நான்முக கடவுள் அடுத்தாப்புல யார் இருக்கா? திருமால் விஷ்ணு. ஏன்னா காக்கும் தொழிலை செய்கின்றவர். அம்பாள் அவரை படைத்து காக்கும் தொழிலை கொடுத்திருக்கின்றார். அதனால அந்த காக்கிற தொழில் கரெக்டா பண்ணணும். அம்பாள் வந்து படைக்கிறத விட காக்கிறதுல ரொம்ப அவளுக்கு இது. அதனால அந்த தொழில் கரெக்டா நடக்கணுமே அப்படிங்கிறதுக்காண்டி அவரும் என்ன பண்ணிட்டு இருக்காரா, தியானம் பண்ணிட்டு இருக்காராம். அப்படியே சிந்தித்து இருக்கின்றார். அதனால தான் சிந்திப்பவர் நத்திசை முகர் நாரணர். அதனால இவரு யோகத்துல இருக்காராம். அப்போ இவரை பார்க்கிறார், இவருடைய மகன் தானே வயிற்றிலிருந்து உந்தி கமலத்தில் பிறந்தவர். அதனால அப்பாவே தியானத்துல இருக்கார், நாமளும் தியானத்துல இருந்துருவோன்னு நான்முகனும் தியானத்துல உட்காந்துட்டார் போரு. இப்போ அவற்றுக்கு அவருக்கு அந்த பெரிய பொறுப்பு, உலகத்தை பாதுகாக்கின்ற அந்த பொறுப்பை ஒழுங்காக நடத்தணும் அப்படிங்கிறத அம்பாளோட அருள்படி அதை ஒழுங்காக செய்யணுங்கிறதுனால அவருடைய அவள்கிட்ட அருளை வேண்டி அவரும் தியானத்துல இருக்காராம். அதனால அவள் திருவடியை அவரும் தியானம் செய்து கொண்டு அமர்ந்திருக்கிறாராம். அதனால தியானத்துல இருக்கும்போது தனியான இடம் இருந்தால் தானே அந்த தியானம்ங்கிறது கை கூடும். அதனால அந்த ஒரு இதுல உட்கார்ந்துட்டு அவளும் சிந்திப்பவர் நத்திசை முகர் நாரணர். அடுத்தது வந்து சிந்தையுள்ளே பந்திப்பவர் அழியா பரமானந்தர் அப்படின்னு சொல்லிட்டார். இன்னும் எங்க இருக்கா அம்பாள? எல்லாரும் இப்படி தியானிச்சுட்டு இருக்கா, வானவர் தானவர்கள் எல்லாம் உடலால வணங்கிட்டு இருக்கா, சிந்தையால நான்முகனும் திருமாலும் அவரை சிந்திச்சுட்டு இருக்கா. அடுத்தது பந்திப்பவர் உன் சிந்தையுள்ளே பந்திப்பவர் அழியா பரமானந்தர் சொல்லிட்டார். அப்ப அது வந்து பரமானந்தர் அவள் தான் ப எங்க அந்தரங்க மண்டபத்துக்குள்ள இருக்கா. ஏன்னா அவருக்கு அந்த அங்க போறதுக்கு he is the only person, he is having every right to enter. அதனால தான் அவர் வந்து அங்க போகக்கூடிய இடம் அந்தரங்க சூழலிலும் புகுபவர் அவர்தான். யாரு? அழியா பரமானந்தர் காமேஸ்வரர். அம்பாளுக்காண்டி அவரும் அந்த ரூம்ல வந்து காத்துட்டு இருக்காராம். அப்ப அவர் அப்படியே ஒளி வெள்ளமா இருக்கார் அப்படிங்கிறார். அவர் கூட அப்படியே, ஏன்னா அவர் எப்பவுமே அவர் தான் வந்து யோகி சொல்லுவா, எல்லாருடைய தியானத்துக்கும் பொருளாக இருக்கக்கூடியவர். அவரே இங்க வந்து கண்ணை மூடி தியானம் பண்ணிட்டு இருக்காராம். அப்போ இவர் எப்படிப்பட்டவர்? எல்லாருக்கும் மேல இவர் தான். இவர் எப்பவும் தியானத்துல தட்சிணாமூர்த்தியா இருக்கும்போது நம்ம பார்த்திருக்கோம். பத்தனாய் பாடமாட்டேன் பரமனே பரமயோகி அப்படின்னு தேவாரம் தேவாரம் வேற பத்தி சொல்றது யோகின்னு. இப்ப இவரே யாரை தியானிக்கிறாருன்னா அம்பாளை. உலகத்துல என்ன எதுக்காண்டி உலகத்துல உயிர்கள்லாம் நல்லபடியெல்லாம் வாழணும், அவர்களுக்கெல்லாம் ஏற்றம் கிடைக்கணும் அப்படின்னு ஆசு தோஷி இவர் பெரிய கருணை, யார் என்ன கேட்டாலும் உடனே அருளக்கூடியவர் பரமானந்தர். நம்ம ஒரு பொருளை பார்க்கிறோம், பார்த்தோன்னே அது வந்து பார்த்தோன்னே சாக்லேட் ஒரு குழந்தை பார்க்கறது, பார்த்தோன்னே அதுக்கு ஆனந்தமா அந்த கண்ணில் அப்படியே ஒரு இந்த சாக்லேட்டை பார்த்தோன்னே அதுக்கு ஒரு சந்தோஷம் வருது, அது ஒரு ஆனந்தம். அதை எடுத்து இந்தா அப்படின்னு இந்த குழந்தைகிட்ட கொடுத்தாச்சுன்னா அதை வாங்கி வாயில போட்டோன்னே அது அப்படியே அனுபவிக்கும், அது பரமானந்தம். அப்பேற்பட்ட பரமானந்த நிலை. அதனால இவருக்கு அழிவு வருமா? அழியா பரமானந்தங்கிறார். ஏன்னா விஷத்தை உண்டுமே இவருக்கு அழிவு இல்லை. எப்பொழுதும் ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவன், ஊழி காலத்திலும் இவர் உயிரோடு இருப்பவர். அதனால யோகம் புரிவது அவர் அதற்காக புரியவில்லை தவத்தை. அவர் உலகத்து உயிர்கள் எல்லாம் நல்ல முறையில் இருக்கணும், உய்ய வேண்டும், அருள் வேண்டும் அப்படிங்கிற அந்த அருளே வடிவாக இருப்பவள் யாரு? அன்னை. நம்ம சௌந்தர்யலஹரியில பார்த்தோம், சிவசக்தியா யுக்தோ யதி பவதி சக்த பிரபவித்தும் நச்சே தேவம் தேவோ நகலு குச்சலக ஸ்பந்தித்தும் அபி அதஸ்பாமாராத்யா ஹரிஹர விரிஞ்சாதி பிரபிகி பிரணந்தும் ஸ்தோத்தும் வா கதம கிருத புண்ணியக பிரபவதி அப்படின்னு பார்த்தோம். அதனால தான் இவர் என்ன பண்றாரா, அவளுடைய அருள் இல்லை என்றால் அவரால் தனித்து எதுவும் செய்ய முடியாது இவர்னால தெரியும். அதனால அவருடைய அருள் வேண்டுங்கிறதுக்காண்டி இவரும் தியானத்துல இருக்கார் அப்படிங்கிற. அதனால இவர் வந்து பந்திப்பவர் அப்படின்னு சொல்றார். ஏன்னா காமேஸ்வரி தன்னுடைய அவள் காதலி, அவளையே எண்ணி யோகம் செய்கிறாராம். இதுல மீனாட்சி பிள்ளைத்தமிழ் அழகா சொல்லியிருப்பார் குமரகுருபர சுவாமிகள். எரி தரங்கம் உடுக்கும் புவனம் கடந்து நின்ற ஒருவன் திருவுள்ளத்தில் அழகு ஒழுக எழுதி பார்த்திருக்கும் உயிர் ஓவியமே அப்படின்னு சொல்லுவார் குமரகுருபரர். அப்ப அம்பாளோட உருவத்தை தன்னுடைய உள்ள தடத்துல அப்படியே எழுதி வைத்துக் கொண்டிருக்கிறாராம். அதனால சிந்தைக்குள்ள முதல்ல அவளை அணைத்து சிறையிட்டு அவளு அவள்கிட்டக்க பெரும் காதலை உடையவராக அவர் இருக்கின்றார். சிந்தையுள்ளே பந்திப்பவர் அழியா பரமானந்தர். இப்படி வானவர் தானவர் அவர்களெல்லாம் தன்னுடைய தலையை திருமுடியில் உள்ள அந்த சிரசுகள் எல்லாம் படியும்படி தலையை தாழ்த்தி வந்து கூட்டமாக வந்து வணங்குகின்றார், வந்திக்கிறார். பிரம்மனும் நாராயணனும் தியானம் சிந்தையுள்ளே தான் சொல்ற, சிந்திப்பவர்னு சொல்றார். சிவபெருமானும் தன்னுடைய உள்ளத்துல அன்பினால சிறையிடும்படி பந்திப்பவர், எல்லாரும் போற்றும்படி இருக்கக்கூடியவள் அபிராமி. அவளுடைய பெருமை நாம நிறைய பார்த்திருக்கோம். அவள் எப்படிப்பட்டவள் அப்படின்னு சொல்லிட்டு உயர்ந்த நிலையில் உள்ளவள். அந்த அன்னை எளிமையானவளாக நமக்கெல்லாம் இருக்கின்றாள். பேராற்றலும் பெரும் பதவியும் உடையவள் அவள். அவளுக்கு அடிமையாகி அவளை அவளுடைய அருளை எதிர்பார்த்து இவர்கள் எல்லாமே இருக்கின்றார்கள். அப்ப எனக்கு இது ஏன்னா இவளை மீனாட்சி பஞ்சரத்னத்துல விஷ்ணு பிரம்ம சுரேந்திர சேவித பதாம் தத்வஸ்வரூபாம் சிவாம் அப்படின்னு சொல்லக்கூடியவள் இவள் வந்துட்டு. அதனால தேவஸ்ரீகண சங்காத ஸ்தூயமானாத்ம வைபவாம் ஹரி பிரம்மேந்திர சேவிதா அப்படின்னு எல்லாராலையும் வணங்கப்படக்கூடியவளாக அம்பாள் இருக்கின்றாள். ராஜராஜேஸ்வரியாக சிங்காசனத்தில் அமர்ந்திருக்கின்றாள். அவள் வந்துட்டு உலகத்துக்கே அவள் வந்து மகாராஜ்னி ஸ்ரீம சிம்ஹாசனேஸ்வரி அப்படிங்கிறார். வந்தித்தல் அப்படின்னா உடலால் வணங்குவது, சிந்தித்தல் மனத்தால் நிகழும் செயல். இது ஞானம் பெற்றவர்களுக்கு மட்டுமாக முடியும். பந்தித்தவர்னா இரண்டர கலத்தலான அத்வைத நிலையை பத்தி சொல்றார். அதனால வந்தித்தல் சிந்தித்தல் செய்வோருக்கு ஆனந்தம் கிடைக்கும். ஆனால் பந்தித்தல் அப்படிங்கிற சாயுஜ்ய நிலை பெற்றவர்களுக்கு பரமானந்தம் கிடைக்குங்கிறதுனால தான் இவர் வந்து என்ன சொல்றார், பரமானந்தர், அழியா பரமானந்தர், இவருக்கு அழிவே இல்லாதவர்னு சொன்னார். அப்போ எல்லாருக்கும் அரசியாக இருப்பவள் இவள் எங்க இருக்கிறாளாம்? அவள் வந்து நம்மளை குழந்தைகளை எல்லாம் ஊருக்கே ராஜானாலும் தாய்க்கு பிள்ளைன்னு சொல்வாள், அந்த மாதிரி அவள் வந்து அரசியாக இருந்தாலும் நாமெல்லாம் அவளுடைய குழந்தைகள், நம்ம எல்லாம் படைத்தவள் அவள். அதனால நமக்கு குழந்தை நாமெல்லாம் அவளுக்கு. அதனால அவள் நம்மளை எல்லாம் கழிக்கும் தாயாக இருக்கின்றாள், நம்மளுக்கெல்லாம் சந்தோஷத்தை கொடுப்பவளாக, அது அவளை அருளை காட்டும் அற்புத செயலாக இருக்கின்றதுங்கிறார். அப்போ நம்ம என்ன பண்றோம், இந்த பூமி பூமியில அம்பாளுக்கு கோவில் எடுக்கிறோம், திருவிழா நடத்துறோம், நவராத்திரி எப்படி கொண்டாடுறோம், நாம ஸ்ரீ சக்கரத்துல ஆவாகனம் செய்து பூஜை பண்றோம், அப்புறம் மந்திர தந்திர யந்திரங்களால வழிபாடு. நாம என்ன பண்றோம், அப்படியே காதலாகி கசிந்து கண்ணீர் மல்க அப்படியே அந்த அனலில் இட்ட மெழுகு போல உருகி பக்தி செய்து அம்பா அடியவர்கள் எல்லாம் அவளை தரிசித்து ஆனந்த நிலையை அடைகின்றார்கள். அப்போ அவள் வந்து என்ன பண்றா, அவர்களுக்கு தன்னுடைய தன்னடி கருணையை கொடுக்கின்றாள். அப்ப தேவலோகத்திலும் சத்தியலோகத்திலும் வைகுண்டத்திலும் கைலாசத்திலும் அவள் எப்படி இருக்கின்றாள், மிடுக்காக அரசி மாதிரி இருப்பவள் இந்த புழுதி படிந்த மண்ணுலகத்தில் தன்னை வந்து உபாசிக்கிறவர்களுக்கு எளியவளாக நின்று அருள் செய்கின்றாள். ஏன்னா மற்ற இடத்துல எல்லாம் அவளுடைய ஏவல், அவள் என்ன செய்யறாளோ ராணி அவள் ஆக்ஞைக்கு கட்டுப்பட்டு காரியம் செய்யறதுக்கு ரெடியா இருக்கா அவள்லாம். ஆனால் இது வந்து எப்பேற்பட்ட இடம், அவள் அருளை வேண்டி நாம் எல்லாம் அவளை வணங்குகின்றோம். அந்த அருளுக்கு ஏங்கும் குழந்தைகளாக நாம் இருக்கின்ற இடம் அப்படிங்கிறதுனால அவள் வந்து நம்மளை எல்லாம் குழந்தைகள் முன்னால அவர்களை எல்லாம் அண்டி அணைத்து கொஞ்சம் அன்னையாக இருப்பவள் அவள் ராஜராஜேஸ்வரி. அவளை வந்து சந்தித்து தரிசனம் செய்யும் அடியவர்களுக்கு எளியவளாக இருந்து கருணையை பொழிகின்றாள், தன்னழி செய்கின்றாள். அதனால இது அவளுடைய கருணையை எடுத்து காட்டுகின்றது இல்லையா அப்படிங்கிறார். வானவர் தானவர்லாம் அவள் இருக்கிற நிலை அங்க எப்படி, இங்க அப்படியே பரிந்து கருணை செய்து அந்த நிலையும் பார்க்கும்போது அவள் எப்பேற்பட்ட கருணை உள்ளவள் நமக்கு. பாரில் உன்னை சந்திப்பவர்க்கு எளிதாம் எம்பிராட்டி நின் தன்னடியே அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா அபிராமி பட்டர் அம்பாள் முன்னால அப்படியே ஒரு குழந்தை மாதிரி இருந்து அம்மா அப்படின்னு கேட்டு ஒருமையில விழிச்சு பேசுறார் அவர். அப்போ அவருக்கு வந்து என்ன ஒரு அம்பாளோட அவளோட கருணையை பார்த்து அவள் வியந்து போய் அப்படின்னு சொல்றார். எப்படியெல்லாம் அந்த பெரியவர்கள் எல்லாம் உன்னைக்கு வந்து தாசானு தாசனார்களா இருந்து அங்க சேவம் செய்யறா, இங்க வந்து நீ எங்களுக்காக. அதனால தான் என்ன சொன்னார் வந்து இந்த உலகத்தின் மேலே வந்து உன்னை அடி அத தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் அரியானாக இருக்கக்கூடியவன் இங்கு எங்களுக்காக வந்து நீ எனக்கு அருள் செய்தாயே அப்படின்னு அவர் சொல்வார் மாணிக்க வாசக பெருமான். அது மாதிரி நிலம் தன்மேல் வந்திருந்து வந்திருந்து நீழ்கடல்கள் காட்டி அப்படின்னு சொல்லுவார். அப்போ இப்படி நீ வந்து அங்க அரியானாக இருக்கின்றாய், அவர்களுக்கெல்லாம் காண்பதற்கு அரியானாக இருக்கின்றாய், இங்கு எனக்காக எங்களுக்காக இந்த நிலம் தன்னில் வந்திருந்து எங்களுக்கு நீ அருள் செய்கின்றாயே அப்படின்னு சொல்றார். உனக்கு அவர்களெல்லாம் தாசான் தாசனார்கள் ஏவல் செய்பவராக இருக்கின்றார்கள். இந்த உலகத்தில் உன்னையே வந்து தரிசிப்பவர்களுக்கு எளிதில் நீ தன்னழி செய்கின்றாயே அப்படின்னு வியந்து அபிராமிப்பட்டர் பாராட்டி சொல்றார். வந்திப்பவர் உன்னை வானவர் தானவர் ஆனவர்கள், சிந்திப்பவர் நத்திசை முகர் நாரண, சிந்தை உள்ளே பந்திப்பவர் அழியா பரமானந்தர், பாரில் உன்னை சந்திப்பவர்க்கு எளிதாம் எம்பிராட்டி நின் தன்னடியே அப்படின்னு சொல்லி ரொம்ப வியந்து சொல்றார். அதனால எம்பெருமாட்டியே ராணி மகாராணி அப்படி அவள் வந்துட்டு உன்னை வணங்குபவர்கள் தேவர்கள் அசுரர்கள் இவர்களுக்கெல்லாம் எப்பேற்பட்ட ஆற்றலுடையவர்கள், அவர்களெல்லாம் பெரியவர்கள். உன்னை தியானம் செய்பவர்களோ நல்லவர்கள் யாரு? திசைமுகராகிய பிரம்மா, நாராயணன், நாராயணமூர்த்தி. இவர் என்ன பண்றாரா, சிவபெருமான் தன்னுடைய உள்ளத்துக்குள்ளே அன்பினாலே கட்டி ஆனந்த பரமானந்த நிலையை அடையக்கூடியவர், அழியாத பரமானந்த ஸ்வரூபம் பெற்ற சிவபெருமான். இப்படிப்பட்ட சிறப்புகளை எல்லாம் உன்னோடு உடைய உன்னுடைய குளிர்ந்த அருளானது உலகத்தில் இந்த பாரில் உன்னை தரிசிப்பவர்களுக்கு எவ்வளவு எளிதாக இருக்கின்றது, இது என்ன வியப்பு அப்படின்னு சொல்றார். அப்போ உன்னை சிந்தையுள்ளே பந்திப்பதனால் அழியா பரமானந்தராக மாறலாம் நாமும் அப்படின்னு சொல்றது. அப்போ அழியா பரமானந்தர் அவர் வந்து சிந்தையினால அவர் வந்து பந்திப்பதனால தான் அவர் பரமானந்தராக இருக்கின்றார் அப்படின்னு சொல்றார். இப்போ நீ எப்படி அருளினால் பெருகும் கொடை தன்னடி அதுதான். நீ இப்படி அருமையாக அங்க அங்க அரியையாக இருந்தாலும் உலகில் உன்னை தரிசிப்பவர்க்கு நீ தன்னடி எளிதாக இருக்கிறது அப்படின்னு சொல்றார் அபிராமி பட்டர். அதனால இந்த உலகத்துல நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த பெரிய பாக்கியம் நமக்கு வந்து அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிதுன்னு இந்த கிடைத்தற்கரிய மானிட பிறவியை பெற்றிருக்கிற நாம் அவளுடைய தன்னழியை வேண்டி அவளையே நாமளும் வந்து அவளுடைய அடிகளில் பணிந்து வணங்குவோம். தன்னை வந்து அடியும் அடையும் சரணம் புகும் அடியவர்களுக்கு அவள் வந்து தன்னுடைய கருணையை எப்படி கொடுக்கின்றாள்னு அபிராமி பட்டர் ரொம்ப அழகா இந்த பாடல் மூலமா நமக்கு தெளிவுபட எடுத்து சொல்லியிருக்கின்றார். அபிராமி அன்னைக்கு ஜெய்.